வணக்கம். Kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் கேட்க போகிற கதையின் தலைப்பு அகங்காரம் கொள்ளாமல் வாழ்வது எப்படி. இப்போ கதை எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம் வாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஆபத்து ஏற்படுத்துவது கர்வம்தான். தான் என்ற எண்ணமும் அகங்காரமும் ஒருவனுக்கு வந்துவிட்டால் அவனது வாழ்க்கையில் நிம்மதி நிலைக்காது. ஒருவனுக்கு தான் என்ற எண்ணம் ஏற்படுவதற்கு மூன்று வித வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, பணம். பணம் அதிகமாக இருக்கும்போது தான் என்ற எண்ணம் ஏற்படும். இரண்டாவது, பதவி. உயர் பதவியில் இருக்கும்போது பணிவு காணாமல் போக அதிக வாய்ப்புண்டு. மூன்றாவது, புகழ். புகழ் ஒரு போதை. புகழ் அதிகமானால் மற்றவர்களை துச்சமாக மதிக்கும் எண்ணமும் அதிகரிக்கும். இந்த மூன்று நிலைகளிலும் தான் என்ற அகங்காரம் கொள்ளாமல் வாழ்பவர்கள்தான் மகான்கள். இதை மிக அழகாக சின்ன கதை மூலம் விளக்குகிறார் சுவாமி விவேகானந்தர். அரசன் ஒருவன் இருந்தான். நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று நினைப்பான் அவன். ஒரு பொருள் மீது ஆசைப்பட்டுவிட்டால் அதை எப்படியாவது அடைந்து விடுவான். ஒரு நாள் நகர்வலம் சென்றான் அரசன். வழியில் ஒரு காலி இடத்தை பார்த்தான். அந்த இடத்தில் சிறு குடிசை இருந்தது. அந்த இடத்தை பார்த்த அரசனுக்கு அங்கு ஒரு அழகான மாளிகை கட்டினால் எப்படி இருக்கும் என்று தோன்றியது. ஒரு அழகான மாளிகை கட்டி அதை சுற்றி நந்தவனம் அமைத்தால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பார்த்தான். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அரண்மனைக்கு திரும்பிய அரசன் அமைச்சரிடம் அந்த இடம் பற்றி விசாரித்தான். இடம் ஒரு கிழவிக்கு சொந்தமானது என்றும் குடிசையில் அவள் மட்டும் வசிக்கிறாள் என்றும் தெரிவித்தார் அமைச்சர். அந்த கிழவி கேட்கும் பணத்தை கொடுத்து இடத்தை வாங்கிவிடுங்கள் என்று உத்தரவிட்டான் அரசன். அரசன் உத்தரவை கிழவியிடம் கூறினார் அமைச்சர். ஐயா, இது என் கணவனின் முன்னோர் சொத்து. இந்த இடத்தில்தான் என் கணவர் இறந்தார். அதே இடத்தில்தான் நானும் இறக்க விரும்புகிறேன். அதனால் இந்த இடத்தை யாருக்கும் விற்க மாட்டேன் என்று கிழவி கூறினாள். அமைச்சர் எவ்வளவோ கூறியும் கிழவி பிடிவாதமாக மறுத்துவிட்டாள். கிழவியின் மறுப்பை அரசனிடம் தெரிவித்தார் அமைச்சர்.
அரசனுக்கு கோபம் வந்துவிட்டது. கிழவியை அடித்து விரட்டிவிட்டு குடிசையை தூக்கி எறியுங்கள் என்று உத்தரவிட்டான் அரசன். அவன் சொன்னபடியே கிழவியை அடித்து விரட்டினர் அரண்மனை ஊழியர்கள். அந்த இடத்தில் மிக அழகாக மாளிகையை கட்டினான் அரசன். சுற்றிலும் தோட்டமும் அமைத்தான். ஒரு நல்ல நாளில் அந்த மாளிகைக்கு குடிபோக திட்டமிட்டிருந்தான். அந்த நாட்டுக்கு துறவி ஒருவர் வந்தார். துறவியை கிழவி சந்தித்தாள். தன்னை அரசன் விரட்டியதை சொல்லி கதறினாள். துறவி ஒன்றுமே சொல்லவில்லை. துறவியை சந்திக்க மன்னன் வந்தான். சுவாமி, நான் புதிதாக மாளிகை கட்டியிருக்கிறேன். அங்கு நீங்கள் வரவேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். துறவி சம்மதித்தார். மறுநாள் இரண்டு கழுதைகளுடன் அரசனின் புதிய மாளிகைக்கு துறவி சென்றார். கழுதைகளுடன் வந்த துறவியை பார்த்த அரசனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவரை உள்ளே அழைத்துச் சென்று மாளிகையை சுற்றி காட்டினான் அரசன். தோட்டத்துக்கு அழைத்து வந்தான். இந்த தோட்டத்து மண்ணை இரண்டு சாக்குகளில் அள்ளி கொள்ளட்டுமா என்று துறவி கேட்டார். மன்னனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இருந்தும் அனுமதித்தான். இரண்டு சாக்குகளிலும் மண்ணை நிரப்பினார் துறவி. மன்னா, இந்த சாக்கு மூட்டைகளை தூக்கி கழுதைகள் மீது வைக்க உதவுங்கள் என்றார் துறவி. மன்னனும் மூட்டைகளை தூக்க முயன்றான். மன்னனால் முடியவில்லை. இந்த மண் மூட்டையையே உன்னால் தூக்க முடியவில்லையே, அந்த கிழவியை விரட்டிவிட்டு அவளது நிலம் முழுவதையும் சுமக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயே, உன்னால் முடியுமா என்று கேட்டார் துறவி. மன்னனுக்கு தவறு புரிந்தது. கிழவியை அழைத்தான். மன்னிப்பு கேட்டான். கட்டிய மாளிகையுடன் அவளது இடத்தை ஒப்படைத்தான். இந்த உலகத்தை விட்டு போகும்போது நாம் எதையும் கொண்டு போகப் போவதில்லை. இந்த உலகப் பொருட்கள் எதுவும் நிரந்தரமில்லை. அப்படி இருக்கையில் கர்வம் எதற்கு, அகங்காரம் எதற்கு? இந்த எண்ணங்கள் நமக்கு வந்துவிட்டால் போதும், எல்லாம் நன்மைதான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.